இப்படிப்பட்ட கூட்டங்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி டே பை டே இதனுடைய தேவை வந்து அதிகமாயிட்டிருக்கு. எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து விமன் அண்ட் ஹெல்த் இல்லைங்களா? Women and health. Okay, so let's talk about women and health. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, பெண்களும் பெண்களின் நலன் பற்றி பேசும்போது ஆக்சுவலி மொத்த சொசைட்டியோடைய நலனே அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. What is health, what is wellness? Mind body அப்படிங்கிறது ஒரு யூனிஃபைடு என்டிட்டி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எல்லாருமே நல்ல இன்ஃபார்ம்ட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் பீப்புள். எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்களோ உங்களுடைய உடம்பு அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். Mental health and physical wellness ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். இது எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட இப்போ லெக்சர் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது மற்ற மேடைகளை நிறைய நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இப்படி பண்ணணும், உணவு இப்படி இருக்கணும், எக்ஸசைஸ் இப்படி பண்ணணும், அது எல்லாமே நான் அது பல மேடைகளை நான் பேசிகிட்ருக்கேன். ஸோ இங்கே வந்து அதை நான் பேச மாட்டேன். But what I do want to talk about is why is it important to keep wellness at the top of your list. உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ரையாரிட்டிஸ் இருக்குது. என்னோடய கரியரில் நான் எப்படி சாதிக்கணும், எதற்காக சாதிக்கணும், ஆஸ் அ ப்ரொஃபஷனாக எடுத்துக்கணுமா, ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த வேலை செய்கிறேன்னா, இல்லை என்னுடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக என்னுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்காக நான் இந்த ப்ரொஃபஷனை ஃபாலோ பண்ணுறேன்னா, அப்புறம் என்ன என் மேலே டிபெண்ட் ஆகிருக்கிறவங்களை வந்து நான் பார்த்துக்கணும், இத்தனை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. The li the list goes on and on and on. And what I have found is, இப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டு போடும்போது ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு போடும்போது ஒரு பத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. பதினோராவது தான் பெண்கள் தன்னை வந்து அந்த லிஸ்ட்டில் போட்டுக்கிறாங்க. இது நிஜமாக சொல்லணுன்னா நான் கூட இந்த இந்த தப்பு நான் பண்ணியிருக்கேன். Even I I have done that mistake. நானும் கில்ட்டி தான். ஆனால் ஒரு கட்டத்தில் we realise that we have to realise that நம்மளை நம்ம நெக்லெக்ட் பண்ணிக்கிறதுனால நமக்கே நஷ்டம் மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே நஷ்டம் வரும். நம்ம மேலே டிபெண்ட் ஆகிருக்கிற நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளை பார்த்து வளர்ந்துட்டுருக்கிற நம்மளுடைய குழந்தைங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பாசிட்டிவாக இருந்து நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம கையில் எடுத்துட்டு நல்ல தைரியமாக செயல்படும் போது நம்ம குழந்தைங்கள நம்மளை பார்த்துட்டு ஓ இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க கற்றுப்பாங்க. ஸோ லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். You are important in your life அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னா அது நீங்கள் செய் செஞ்சு அவங்களுக்கு காட்டணும். You are their first teacher. You are your children's most impactful teacher for life. So எல்லாருமே வந்து என்னோட குழந்தை நல்ல ஹெல்த்தியாக வளரணும், சக்ஸஸ்ஃபுல்லாக வளரணும், சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாம் எல்லாருக்கும் இருக்கும். But how do you make it happen? It's a conscious job, day in and day out. So எப்படி உங்களுடைய குழந்தைங்களுக்காக நீங்கள் டெய்லி நீங்கள் உழைக்கிறீங்களோ, ஃபேமிலிக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்களுடைய கரியர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க, every day, day in and day out you do this. As a matter of pure common sense, put yourself at the top of that list. என்னுடைய லைஃப்பில் எனக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பெண்ணை, அதாவது எனக்கே என்னுடைய அஸ்திவாரம்னு நான் சொல்லுவேன், அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை இன்னும் பல வருஷம் இன்னும் இன்னும் ரொம்ப நாள் இருந்திருக்க வேண்டியவங்க. I lost her very early because அவங்களுடைய லைஃப்பில் எல்லாருக்கும் எல்லாமே எல்லா நேரத்துலையும் பண்ணிட்டு அவங்கள நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. நான் எங்கள் என் என் அம்மா பற்றி நான் சொல்கிறேன். So I lost my mother very early simply because she neglected herself. She lived for her children. எங்கள் அண்ணனும் எனக்காக, ஃபேமிலிக்காக, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்காக, அவங்களுடைய கரியருக்காக, அவங்க டாக்டர் இத்தனைக்கும். She neglected herself. I lost her too early. இன்னொரு காரணம் என்னென்னா, பெண்களை நான் அவங்களுடைய உடம்பு வந்து health, mind and body health நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது நான் ஏன் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்வேன்னா, எனக்கு புற்றுநோய் வந்த பிறகு என்னுடைய அனுபவத்தை பற்றி பல இடங்களில் நான் பேசுவேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் காது கொடுத்து கேட்குற மாதிரி இருந்தால் போதும், அவங்கள பிடிச்சி நிற்க வச்சுட்டு நான் பேசுவேன். அதுக்கு காரணம் என்னன்னா, எனக்கு புற்றுநோய் வந்தப்போ எனக்கு hardly thirty four thirty five years தான். என்னுடைய மகளுக்கு இன்னும் அஞ்சு வருஷம் அஞ்சு வயசு கூட முடியல. ஸோ அந்த நேரத்தில் நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிப்பேன், நான் இருப்பேன் அப்படிங்கிற மன உறுதிக்கு மிகப்பெரிய தூண்டுதல், இன்னும் சொல்லப்போனால் ஒரே ஒரு தூண்டுதல், என் என்னுடைய மகளுக்காக நான் இருக்கணும், அவளை நான் வளர்க்கணும், அவளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கணும், வாழ்க்கையில் ஒரு நல்ல பாதையை அவளுக்கு நான் அமைச்சு கொடுக்கணும், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கிளாரிட்டி மட்டும் என் மனசில் இருந்தது. அதுக்கப்புறம் கேன்சரை ஃபேஸ் பண்ணி ஃபைட் பண்ணி ஜெயிச்சு வந்த பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் இத்தனை, ஆக்சுவலி இந்த வருஷத்தோட இருபது வருஷம் ஆச்சு, இந்த ஃபெப்ரவரி மந்தோட இருபது வருஷம் ஆச்சு. ஸோ thank you. உங்களுடைய கைத்தட்டலுக்கு வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம ஜெயிச்சு சாதிச்சு வந்த பிறகு ஒரு ரொம்ப ஒரு மாடஸ்டியோட இல்லை இல்லை பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய போராட்டம், சாதிச்சு வந்தது ஒரு மிகப்பெரிய வெற்றி. And as a woman, you have to accept what your victories are. You have to congratulate yourself. You have to pat yourself on the back. To complete what I was saying, என்னுடைய இந்த புற்றுநோய் போராட்ட பயணத்தில் நான் கற்றுக்கு நான் கற்றுக்கிட்ட மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு தாய் இருந்தால், தாய் நல்லா இருந்தால், ஆரோக்கியமாக இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இது நான் நிறைய நிறைய இடங்கள்ல நிறைய எக்ஸாம்பிள்ஸோடு நான் பார்த்துருக்கேன். So my first goal is to make sure families are together, children have parents, everybody is healthy, people live a full life. The list is endless. இன்னொன்று வந்து இப்போ பெண்களுக்கு மஞ்சுளா மேம் வந்து பேசும்போது சொன்னாங்க, என்னென்ன அழுத்தங்கள் இருக்குது பப்ளிக் லைஃப்பில், என்னென்ன ப்ரெஷர்ஸ் இருக்குது, பப்ளிக் லைஃப்னால் ஒரு ப்ரொஃபஷ்னல் பிளேஸ், கரியர் பிளேஸில் போகும்போது என்னென்ன ப்ரெஷர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது அவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஃப்ரம் அ ரொம்ப பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது நம்ம குடும்பத்துக்குள்ளே, நம்ம ஃபேமிலி வீட்டுக்குள்ளே, இல்லை நம்மளுடைய சோஷியல் சர்க்கிள்குள்ளே ஒரு பெண்ணை வந்து தனிப்பட்ட முறையில் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ நம்ம இன்னொருத்தங்க யாராவது வந்து ஓஹோ நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, ரொம்ப நல்லா செயல்பட்டிருக்க, ரொம்ப you know you done a fantastic job, good for you அப்படின்னு சொல்லி யாராவது வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்கள் தோளை தட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருந்தால் அது நடக்காது. Another thing that I have learned, especially today's generation, you have to claim your success, you have to claim your credit. ஆமாம், நான் இது இது இன்னைக்கு இது நான் சாதிச்சிருக்கேன். உலகத்துடைய பார்வையில் இது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்க தேவையில்லை, எனக்கு இது ஒரு சாதனை. நேற்றுக்கு என்னால் இது பண்ண முடியுமா, அந்த கோடை தாண்ட முடியுமா, இல்லை இன்னைக்கு இது சாதிக்க முடியுமா, இந்த வேலையை முடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு இருந்த எனக்கு இன்னைக்கு இதை நான் சாதிச்சிருக்கேன். அதனால் இன்னைக்கு நான் வெற்றிகரமாக நிற்கிறேன், I am a winner அப்படிங்கிற புரிதல் ஒவ்வொரு பெண்ணுக்கும் உங்களுக்குள்ளே நீங்கள் உருவாக்கிக்கணும். And I can promise you this, once you hold yourself up as a winner, உங்களை சுற்றி உலகம் உங்களை அப்படியே பார்க்கும். You are a winner, yes you are a winnerன்னு உங்களை சுற்றி இருக்கிற உலகம் உங்களை பார்த்து கை தட்டும். So write your own path. உங்கள் வாழ்க்கை உங்கள் முன்னால் இருக்கிற blank paper, it's a white sheet. அது மேலே நீங்கள் என்ன எழுத விரும்புகிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படிப்பட்ட ஒரு கதையாக, எப்படிப்பட்ட ஒரு பயணமாக நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களோ, உங்களுடைய கனவுகள் எப்படி இருக்கோ, அது நீங்கள் உங்கள் கையில் பேனாவை எடுத்து, பேனா வந்து உங்களுடைய கண்ட்ரோல், உங்களுடைய மன உறுதி எடுத்து ஒவ்வொரு படி படியாக நீங்கள் எழுதுங்க. இன்னைக்கு நான் இங்கே இருக்கேன், நேற்றுக்கு இங்கே இருந்தேன், இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், நாளைக்கு நான் இங்கே இங்கே சேர விரும்புகிறேன், அதுக்கப்புறம் இதை அடைய விரும்புகிறேன் அப்படிங்கிறது. Write your own story, write your own screenplay, become the hero of your own movie. And yes, இது நடக்கும். உங்களுக்கு என்னங்க, நீங்கள் சொல்வீங்க you are a celebrity. Celebrity அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பெரிய you know it's it's not ஒரு ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட் மட்டும் இல்லாமல் it's not even, it is one thing that happens. நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் சாதித்த பிறகு உங்களுக்குன்னு ஒரு ரெக்கக்னிஷன் வரும். That's it. Public ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடச்சா it's a celebrity, அவ்வளோதான். It's only a branding. But the fact is, at the end of the day நாம் எல்லோரும் ஒன்று தான். நம்மளுடைய ஃபியர்ஸ், நம்மளுடைய வீக்னஸஸ், ஸ்ட்ரெங்த்ஸ், நம்மளுடைய அழுத்தங்கள், நம்மளுடைய துன்பங்கள், நம்மளுடைய வெற்றி, நம்மளுடைய தோல்வி, what we laugh at, what we feel good at, our discovery, everything, fulfilment எல்லாமே ஒன்று தான். குழந்தைங்களுக்காக நம்ம எல்லாரும் யோசிக்கிற விதம் வந்து அப்படியே தான் இருக்கும். ஒரு தாயோட மனசு அப்படி தான் இருக்கும். என்ன ப்ரொஃபஷன் ஃபாலோ பண்ணாலும், என்ன சம்பளம் வாங்கினாலும், we as a mother we are all the same. As a woman we all think the same. All our pains, aches, everything are the same. So நான் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா இந்நேரம் உங்களுக்கு ஒரு விஷயம் என்னை பற்றி புரிஞ்சிருக்கும். எதுவுமே வந்து நான் ஒரு ஒரு ஃப்ரீ லெக்சராக வந்து நான் கொடுக்க மாட்டேன். நான் என்னுடைய லைஃப்பில் நான் அனுபவித்து அந்த தியரி நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து என் மேலே நான் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட்டை பார்த்த பிறகு தான் நான் மற்றவங்களுக்கு நான் சொல்லுவேன். So yes, it is possible. It is difficult sometimes. It takes a lot of courage sometimes to step forward and say, இல்லை, this is not my story, this is not my dream, this is not my path சொல்கிறதுக்கு அப்பப்போ தைரியம் வேணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டிவான ஒரு என்வாயர்மெண்ட் கிடைக்காது. பட் எனக்கு அந்த சப்போர்ட்டிவ் என்வாயர்மெண்ட் இல்லைன்னா அதை தாண்டி எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சிக்கிறதுக்கான அத்தனை உரிமைகளும் எனக்கு இருக்குது. இந்த உண்மை ஒவ்வொரு பெண்ணும் உணரணும். So understand that each one of you has the world within you. You can create your own reality. You have every strength to overcome any challenge. ஒரு பெண்ணாக இருந்து பிறந்ததுலேருந்து ஸ்கூலுக்கு போய் பன்னெண்டு வருஷம் ஸ்கூலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கு வந்து அங்கே ஒரு மூணு வருஷம் ப்ளஸ் இன்னும் ரெண்டு வருஷம். It's a very harsh, very challenging environment. So இதெல்லாம் கடந்த வந்த பெண்கள் வந்து அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாதா? So recognise who you are, understand each one of you is a winner. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான அத்தனை சக்தி, அத்தனை குவாலிட்டிஸ் உங்களுக்குள்ள ஆல்ரெடி இருக்குது. Recognise it, see yourself. நாளைக்கு நீங்கள் கண்ணாடியில் தலை சீவி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் ஓ வகுடு வந்து கிளியராக இருக்கா, பொட்டு சரியாக இருக்கா அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நீங்கள் பாருங்கள். கண்ணாடியில் பார்க்குற நீங்கள் பார்க்குற அந்த ரிஃப்ளெக்ஷன் யார்? கண்ணில் கண்ணு வச்சு பாருங்கள். அந்த பெண்ணுடைய மனசில் என்ன இருக்குது, என்ன அடங்கி இருக்குது, என்ன வேணும், என்ன கனவுகள் இருக்குது, என்ன கஷ்டங்கள் இருக்குது, என்ன துயரம் இருக்குது. See yourself, love yourself, be kind to yourself. அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு நீங்கள் சில முடிவுகள் எடுக்கிறது it will become easier and easier. And நீங்கள் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா ட்ரஸ்ட் மீ, உங்களை சுற்றி நீங்கள் யார் யாரெல்லாம் யாருக்காக நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே இன்னும் நல்லா இருப்பாங்க. So I will say this women's day ஒவ்வொரு பெண்ணுமே தனக்குள்ளே இருக்கிற சக்தியை புரிஞ்சுக்கணும், உணரணும், செயல்படுத்தணும். அண்ட் அதனால தன்னுடைய வாழ்க்கையை வந்து தன்னுடைய இஷ்டப்படி, தன்னுடைய விருப்பப்படி, தன்னுடைய கனவுகளை நனவாக்கும்படி செயல்படுத்தி வெற்றிகரமாக சாதிக்கக்கூடியதெல்லாம் சாதிக்கணும். And this is how a woman will change the world around her every day. I have seen this so many times in my life and I have every faith. And இங்கே இருக்கிற ஆண்களுக்கு வந்து I want to first of all say, நீங்கள் இங்கே இருக்கிறது வந்து ஒரு பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது I can understand. சில பேர் நீங்கள் க்யூரியாசிட்டிக்காக வந்திருப்பீங்க, என்ன தான் பேசிட்டு போகிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்திருப்பீங்க. சில பேர் வந்து கடமைக்காக வந்திருப்பீங்க. என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்தாலும் எனக்கு பரவாயில்ல, இந்த மீடியாவில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இன்னும் உலகத்துக்கே நீங்கள் காட்ட போகிறீங்க. ஸோ எந்த காரணத்துக்காக எந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்தாலும் I don't care. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் ரிமெம்பர், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பெண்கள், அது வந்து ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஒர்க் கொலீக்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் the women are the ones that create life. And இதில் வந்து ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பற்றி பேச வேண்டிய ஒரு தேவையே இருக்கக்கூடாது. ஆக்சுவலி ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி நான் மைக்கு கொடுத்துட்றேன். இந்த ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இருக்கு இல்லைங்களா, இது இருக்குங்கிறது உணர்றதுக்கு எனக்கு பல வருஷம் ஆச்சு. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய மகள் அந்த ஒரு கிட்டத்தட்ட டீனேஜ் ஏஜ் வந்த பிறகு அவங்க வந்து ஃபெம் ஃபெமினிசம் பற்றி பேச ஆரம்பித்தப்போ தான் ஓகே ஃபெமினிசம் பற்றி தெரியும், I've heard about it, இன்டலெக்சுவலாக தெரியும், பட் என்ன what's the importance for this அப்படின்னு கேட்கும்போது பெரிய சண்டை ஆயிடுச்சு. திட்டிட்டாங்க என்ன, ஒரு பெரிய லெக்சர் கொடுத்தாங்க. And what she said was right. அப்போ தான் நான் ஒரு புது பார்வையோட என்னை சுற்றி பார்க்கும்போது, ஆமாம் இல்லை, பெண்கள் இப்படியெல்லாம் அனுபவிக்கிறாங்க, இப்படியெல்லாம் அதாவது அழுத்தப்படுறாங்க, இப்படியெல்லாம் சப்ரெஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் நான் அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் you know why, இது வந்து ஆரகன்ஸில் வந்ததில்லை. நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். எனக்கு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி ஒரு இன்இக்வாலிட்டி பற்றின ஒரு அவேர்னஸே இல்லாததுக்கு காரணம் வந்து எங்கள் அண்ணனும் நானும் பிறந்ததிலிருந்து ஒரு நாள் கூட நீ ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால இவ்வளோ தான் பண்ண முடியும், நீ ஒரு பையனாக இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் ஆசைப்படலாம், பொண்ணாக இருக்கிறதுனால இப்படி தான் இருக்கணும், இந்த கோடுக்குள்ளே தான் இருக்கணும், பையனாக இருக்கிறதுனால நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு டிஃப்ரென்சியேஷன் ஒரு நாள் கூட எங்கள் வீட்டில் நாங்கள் கேட்டதில்லை. I have never heard this growing up. எனக்கு ஏதாவது ஒரு கனவு இருக்கா? ஓகே, அது சாதிக்கிறதுக்கான வழியை பாரு. Find out how do you want to achieve this, go make your path, learn what you need to learn அப்படிங்கிற ஒரு ஒரு புஷ் இருந்து தவிர gender was never discussed in my house. And the reason I'm saying this is அந்த gender equality or gender inequality அப்படிங்கிறது அடுத்த தலைமுறையிலிருந்து இருக்கவே கூடாதுங்கிறதுக்கு மிகப்பெரிய ஆயுதம் நம்ம குடும்பங்களில், நம்ம வீட்டுக்குள்ளே, நம்ம குழந்தைங்கள நம்ம வளர்க்குற விதம். I am who I am because my parents have brought me up the way I am. I think of myself, I am an individual. Gender அப்படிங்கிறது ஒரு பயாலஜிக்கல் இஷ்யூ, அதுக்கப்புறமா வருது. நான் நானாக இருக்கேன், நான் நானாக யோசிக்கிறேன், நான் நானாக செயல்படுறேன், நான் நானாக சாதிக்கிறேன். So everyone is an individual, gender is only secondary. Again, thank you so much for this opportunity. இந்த ஒகேஷனுக்கு அப்பாற்பட்டு I would like to thank all of you. ஏன்னா as members of the media நீங்கள் செஞ்சிட்ருக்கிற பணிகள் வந்து உங்களுக்கு ஒரு கரியர், பட் சமுதாயத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆஹ், அத்தியாவசிய தேவை. It's not just news dissemination. இந்த காலத்தில் பேலன்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் இல்லாமல் multiple points of view and ஒரு ஒரு platform for public to speak out also. So உங்களுடைய சர்வீஸ்க்காக, உங்களுடைய அன்எண்டிங் சர்வீஸ்க்காக என்னுடைய மனமார்ந்த நன்றி. Please continue to do the good work and the service that you do. Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.